அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, sentimental videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Bharat Heavy Electricals Limited artisan recruitment 2025 பெல்லுன்ற இடத்துலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதில் தமிழ்நாட்டில் வந்து ராணிப்பேட்லேயும் திருச்சிராப்பள்ளியிலேருந்தும் வேகன்சிஸ் வந்து வந்திருக்கு. பாய்லர் ஆக்சிலரி பிளான்ட் பிஏபி ராணிப்பேட்லேயும், ஹை ப்ரெஷர் பாய்லர் பிளான்ட் HPBP திருச்சிராப்பள்ளியிலையும் நமக்கு வந்து வேகன்சி இருக்குது. என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்க்கலாம். ஃபிட்டர் வந்து 30 வேகன்சிஸ் இருக்குது. வெல்டருக்கு வந்து 35 and 30, அதாவது பிஏபிலையும் HPBP, அதாவது ராணிப்பேட்லேயும் திருச்சிராப்பள்ளியிலையும் சேர்ந்து நம்ம பார்க்குறோம். டேர்னரில் வந்து 13 வேகன்சி இருக்குது. மிஷினிஸ்டில் வந்து 10 வேகன்சி, அதுக்கப்புறம் HPBPயில் 15 வேகன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா 75 வேகன்சிஸ் இருக்குது ரெண்டுத்துலேயுமே. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், எப்போ வந்து நமக்கு வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். The candidate selected as artisan grade 4 under this recruitment shall be required to serve at their allocated manufacturing unit for at least 20 years from the date of joining. Join பண்ணி 20 வருஷம் வந்து நம்ம அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஏபியில் அன்ரிசர்வ் கேண்டிடேட் 31 வேகன்சி, ஓபிசியில் 22, எஸ்சியில் 14, எஸ்டியில் 1, டோட்டலாக வந்து 75. பிடபிள்யூடி வந்து 3 போஸ்ட் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் வந்து 11 இருக்குது. அதே மாதிரி HPBPயில் 34 you are candidate, ஓபிசிக்கு வந்து 20, எஸ்சிக்கு 14, டோட்டலாக வந்து 75 இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் ஏஜ் லிமிட் வந்து candidates belonging to the following categories: SC எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. ஓபிசி நான் கிரீமி லேயர்னால் 3 இயர்ஸ் வந்து நமக்கு. என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, கிளாஸ் 10 வந்து national trade certificate, NTC, ITI plus national apprentice certificate வச்சுருக்கணும். ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருந்தால் 27 இயர்ஸு, ஓபிசி வந்து 30 இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 32 இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எம்ப்ளாய்மெண்ட்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ், அதாவது சேலரி பார்த்தீங்கன்னா 29,500 ரூபாயிலேருந்து 65,000 ரூபாய் வரையும் சம்பளம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஸ்டேஜ் வந்து skill test and document verification இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட், EWS, OBC மூணு பேருக்குமே வந்து எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து 600, ப்ராசஸிங் ஃபீ பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் GST சொல்லிட்டு டோட்டலாக வந்து 1072 ரூபாய் சொல்லியிருக்காங்க. SC, ST, PWD, ex service மேனுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீ கிடையாது. ப்ராசஸிங் ஃபீ மட்டும் 400 ரூவா ப்ளஸ் GST டோட்டலாக பார்த்தீங்கன்னா 472 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து 16 ஜூலை 2025 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 12 ஆகஸ்ட்டு 2025 11:45 மணிக்கு வந்து க்ளோஸ் ஆகிடும். 16th ஜூலைலேருந்து 12th August வரையும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிவிட்டு யார் யார் எலிஜிபிள்ன்றதை பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். https://careers.bel.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு டீட்டெயில்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.